வீட்டுக்கிட்ட பாம்பு வந்துடுச்சாம். அதனால எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க.
இதோ பாரு, இந்த ஓரம் வரும்ல இருக்கும் அது.
அதனால நானும் எங்கள் தாத்தாவும் போய் பார்த்தோம். அங்கே அவங்க வந்து வீட்டுக்கிட்ட வந்து அந்த ஸ்ட்ராம்க்கு கீழே பாம்பு இருந்துச்சாம்.
இல்ல இல்ல, கீழே அது இருக்குது,
அதை போய் நாங்கள் பிடிச்சிட்டு வந்தோம்.
அது கீழே அது வருது.
அது அந்த பாம்பு வந்து நீர் பாம்புன்னு சொன்னாங்க.
அதை இருக்குது பாருங்க. சார், நல்ல பாம்பு தான், நல்ல பாம்பு,
இல்லை, அப்புறம் வந்து நல்ல பாம்புன்னு சொன்னாங்க.
நல்ல பாம்பு தான். இப்படி வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இது மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தாங்க அந்த பாம்பை. அப்புறமா அந்த பாம்பை எங்கள் தாத்தா எப்படியோ அதை இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்ததில் கஷ்டப்பட்டு அந்த பாம்பை நாங்கள் பிடிச்சோம்.
திருத்தலாம் முடியாது, அது மேல் வருது. கீழே பாரு, நீ பாரு, நீ வாங்க.
இந்த பாம்பு வந்து
இல்லடா, சும்மா இப்படி உட்காந்து குனிங்க. அதை உட்காந்து பாருங்க. ஆமா, அப்படியே மிஷினால பிடிச்சிங்க.
அந்த பாம்பு வந்து எப்படியோ எங்கள் தாத்தா இப்போ பிடிச்சிட்டாரு.
அப்படியே மிஷினால பிடிச்சிங்க. நீங்க அந்த பக்கம் நோண்டாதீங்க, இந்த பக்கம் நோண்டாதீங்க. இப்படி வேகமா வந்தா பிடிக்க முடியாது.
பாருங்களேன்,
இருங்க வரேன்.
அது ரொம்ப வேகமாக ஓடுது போல். இந்த சைடும் அந்த சைடும் போயிட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு.
அப்படியே பிடிச்சிங்க.
ஆனாலும் கஷ்டப்பட்டு பிடிக்கிறாரு.
கீழே உட்கார வேணாம். ஆ அது தெரியுது பாருங்க.
பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பாம்பை பிடிக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப வேகமாக ஓடுது அந்த பாம்பு.
அதை இருக்குது பாருங்க, பிடிச்சிங்க. எங்க முதல்ல அந்த பக்கம் போகுது. போங்க போங்க போங்க.
எப்படியோ பிடிச்சாச்சு போல அந்த பாம்பை.
ஏங்க நீங்க எதுவும் பண்ணாதீங்க. ஏங்க இங்க பாருங்க, புடிங்க புடிங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
கொஞ்சம் சின்னதாக இருக்கு பாருங்களேன்.
நீங்க நோண்டக்கூடாது கையை விட்டு. ஒருத்தவங்க பிடிக்கிறாங்க.
அந்த பாம்பை பாருங்க.
தண்ணி பாம்பு.
சாரப்பாம்பு.
அந்த பாம்பு சார பாம்பு. அதை எடுத்துட்டு போறாரு எங்க தாத்தா. எடுத்துட்டு வந்துட்டாரு.
இந்தாங்க இந்தாங்க, டார்ச் டார்ச் டார்ச்
எல்லாரும் தண்ணி பாம்பு நீர் பாம்பு மாற்றி மாற்றி சொல்றாங்க. அப்புறமா எங்க தாத்தா அதுதான் சார பாம்புன்னு சொன்னாரு.
இங்க கொடுங்க, இங்க கொடுங்க.
இங்கிலீஷில் ரேட் ஸ்னேக்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ரேட் ஸ்னேக்னு சொல்லுவாங்க.
இங்கிலீஷ்ல ரேட்ஸ் ட்ரைனிங் சொல்வாங்க. இங்கே பாருங்களேன், இந்த பாம்பை வந்து டப்பாவில் பிடிச்சிட்டு போய் எங்கேயாவது தூரமாக விட்டு விட்டு வந்துடுவோம். அந்த பாம்பு வந்து இந்த பக்கமே வராத மாதிரி இப்போ எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுவோம். அந்த பாம்பை நம்ம இனிமேல் அடிக்கவோ எதுவுமே பண்ணக்கூடாது. அதை நம்ம ரெஸ்கியூவர்ஸ் கிட்ட சொல்லி கூப்பிட்டு போய் எங்கேயாவது மெதுவாக விட்டுடணும்.